நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த யூனிவர்ஸ் நம்ம கூட கம்யூனிகேட் பண்ணுறதுக்காக நிறைய டூல்ஸை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வரிசையில் இன்னைக்கு யூனிவர்ஸ் நம்ம கூட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கான ஒரு பெஸ்ட்டான டூலாக ட்ரீம்ஸை பயன்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட ட்ரீம்ஸில் நிறைய மீனிங் இருக்குது அப்படின்னு சொல்லியும் நான் நிறைய வீடியோஸில் கண்டினியூஸாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் திருமணம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் dream மூலமாக திருமணத்தை நீங்கள் பார்க்குறீங்க அல்லது உங்களுக்கு திருமணம் நடக்குது அல்லது திருமண பேச்சுவார்த்தைகள் உங்கள் காதில் விழுது அப்படின்னா என்ன அர்த்தம், பிரபஞ்சம் என்ன நமக்கு உணர்த்த ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கான அர்த்தத்தை தான் நான் இந்த வீடியோவின் மூலமாக உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் இரண்டு புத்தகங்கள் எழுதியிருக்கேன். ஒன்று பேராற்றலின் பிறப்பிடம். இந்த புத்தகம் முழுக்க முழுக்க லா ஆஃப் அட்ராக்ஷன் பேஸ் பண்ணியும் யூனிவர்ஸ் பேஸ் பண்ணியும் தான் இருக்க போகுது. இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் புத்தகத்துடைய லிங்கை கொடுத்துருக்கேன். மற்றும் ஒரு புத்தகம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உறக்கத்தின் உளவியல். அதாவது ஆஃப்டர் ஸ்லீப்பிங், நம்ம தூங்குனதுக்கு பிறகு என்னெல்லாம் நடக்குது, கனவுகள் பற்றின சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றியும் நம்மளுடைய ஆஸ்ட்ரல் ட்ராவல் ப்ரொஜெக்ஷன் பற்றியும் நான் அந்த புத்தகத்தில் தெளிவாகவே குறிப்பிட்டிருப்பேன். ஒருவேளை இந்த இரண்டு புத்தகங்களையும் நீங்கள் வாங்கி படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா புத்தகம் ஃப்ளிப்கார்ட், அமேசான், ஓஷன் ப்ரெஸ் அப்படிங்கிற மூன்று தளங்கள்லையும் இப்போது அவைலபிள் இருந்துகிட்ருக்கு. புத்தகம் பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய மக்களாலையும் வாங்கி படிக்கக்கூடிய அளவில் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ விருப்பம் இருந்தால் வாங்கி படிங்க. Okay fine. நாம் இன்னைக்கு dream மூலமாக நமக்கு திருமணம் ஆகிற மாதிரி கனவுகள் வந்தது அப்படின்னு சொன்னால் அதை பிரபஞ்சம் எப்படி நம்ம கூட கம்யூனிகேட் பண்ணுது, அதில் மறைஞ்சிருக்கக்கூடிய உண்மைகள் என்ன அப்படிங்கிறத விளக்கமாக பார்த்துடலாம். கனவுகளில் திருமணம் பேஸ் பண்ணி சில நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னு சொன்னால் அதற்கு பல மீனிங் இருக்குது. கனவுகளில் கலர்ஸ் இன்க்ளூடிங் நாம் நோட்டீஸ் பண்ண வேண்டியது மஸ்ட் இம்பார்ட்டண்ட். Okay fine. முதல் அறிகுறி என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நீங்கள் தூங்கிட்டுருக்கீங்க, நல்ல ஆழ்ந்த நிலை தூக்கத்தில் இருக்கீங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு கனவு, அந்த கனவுல கல்யாண ஏற்பாடுகளை நீங்கள் கனவுல பார்க்குறீங்க. ஐ மீன் உங்களுக்கு கல்யாண ஏற்பாடுகள் நடந்துட்டு இருந்தாலும் சரி, ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு கல்யாணம், அந்த கல்யாணத்துக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாரோ ஒருத்தவங்களுக்கு கல்யாண ஏற்பாடுகள் நடந்துட்டு இருந்தாலும் சரி, இல்லை யாருன்னே தெரியல, ஆனால் மணமேடையை நான் பார்க்குறேன், பந்தல் போட்டிருக்காங்க, வாழை மரம் கட்டியிருக்காங்க, சீரியல் பல்பெல்லாம் எரியுது, மங்களகரமான ஒரு ஈவெண்ட்டை நான் பார்க்குறேன், அது ஒரு பார்வையாளராக வியூவர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருந்து பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் அதற்கான மீனிங் என்னென்னா, ரொம்ப காலமாக ஒரு பிளான் ப்ரோக்ராம் பண்ணி இருப்பீங்க. அப்போது நீங்கள் அதுக்காக வெயிட் பண்ணவும் செய்வீங்க, ஓகேங்களா? காத்துட்ருப்பீங்க. அந்த பர்டிகுலர் விஷயம் உங்களுக்கு கை கூடி வரப்போகுதுன்னு அர்த்தம். அதாவது ஒரு எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் ஒரு ஜாபுக்கு ட்ரை பண்ணுறீங்க. அந்த ஜாப் வந்து உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியும் இருக்குது, கிடைக்காத மாதிரியும் இருக்குது. ஆனால் நீங்கள் அதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க. இல்லை நீங்கள் ஃபாரினில் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருப்பீங்க. எனக்கு இதுதான் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்க. எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு டிசைட் பண்ணதுக்கு பிறகு வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருப்பீங்க இல்லையா? அந்த பர்டிகுலர் விஷயம் இப்போது இனிமே வரக்கூடிய காலங்களில் கைகூடி வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு வீடு கட்ட போகிறீங்க, லோன் வந்து நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். நீங்கள் லோன் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, பட் கிடைக்க மாட்டேங்குது. அப்போ நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கீங்க, அல்லது அது வந்து உங்களை வெயிட் பண்ண வைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த லோன் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இல்லை ஒரு பர்சன் கிட்ட வந்து நீங்கள் மேரேஜ்க்காக கேட்டிருக்கீங்க, அலைன்ஸ் பார்க்க வந்திருக்கீங்க, அவங்க வந்து வெயிட் பண்ணுங்கன்னு மட்டும் சொல்லி உங்களை வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சுருக்காங்க. நீங்கள் ஓகே அங்கேருந்து ஒரு இன்ஃபர்மேஷனும் வரமாட்டேங்குதுன்னு நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது ஏற்கனவே பிளான் பண்ணி உங்களுக்குள்ளே வெயிட்டிங் லிஸ்ட் ஓகே நான் வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிற மனநிலையில் வந்திருப்பீங்க இல்லையா? அந்த மனநிலையில் நீங்கள் இருக்கும் பொழுது அங்கே ஆப்போசிட்டில் இருந்து உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? நான் மென்ஷன் பண்ணி சொல்லிடுறேன் இன்னொரு டைம். என்ன அப்படின்னா, நீங்கள் கனவுகளில் உங்களுக்கு திருமண ஏற்பாடுகள் நடந்தாலும் சரி, இல்லை உங்கள் நண்பர்களுக்கோ அல்லது உங்களோட ரிலேட்டிவ்ஸ்க்கோ அல்லது யாருன்னே தெரியல ஒரு மணமேடையை பார்க்குறீங்க, மணமகள் எல்லாரும் இருக்காங்க, மணமகனும் இருக்காங்க, எல்லாரும் அப்படி இப்படியே இருக்காங்க, அதை அப்படியே பார்க்குறீங்க அப்படின்னா மட்டும்தான் இதனுடைய அர்த்தம். நான் இப்போ சொன்ன விஷயம் உங்களுக்கு ரொம்ப காலமாக காத்துட்டு இருந்த விஷயம் கைகூடி வரப்போகுதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுடைய வீட்டில் இருக்கவங்க உங்களுக்கு கல்யாண பேச்சு எடுக்கிறாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு, எப்படா நீ கல்யாணம் பண்ணிக்கிறதா இருக்க, ஏமா உனக்கு நான் கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டேன், நீ கல்யாணம் பண்ணி தான் ஆகணுமா, இந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள்லாம் எடுக்கிறாங்க. அதை நீங்கள் கனவுகளில் காதில் உங்களுக்கு அது விழுகுது. ஓகேங்களா? நீங்கள் ட்ரீமில் இருக்கீங்க தூங்கிக்கிட்டு, அந்த நேரத்தில் உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்களோ அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை யாரோ யார்கிட்டயோ கேட்குறாங்க, உனக்கு எப்படா கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் காதில் கேட்குறீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கான மீனிங் என்னென்னா, நீங்கள் ரொம்ப காலமாக ஒரு பர்சனை நீங்கள் லவ் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கலாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்கிறேன். அந்த பர்சன் பார்த்தீங்கன்னா விலகி போயிட்டாங்க, இப்போ அவங்க உங்கள் கூட இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த பர்சன் திரும்பி வரப்போகிறாங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் கூட ஒரு பர்சன் இருக்காங்க, அவங்கள நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுறீங்க. ஆனால் அந்த பர்சன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அப்போ அந்த பர்சன் உங்ககிட்ட மறுபடியும் அவங்களாவே மூவ் பண்ணி ஓகே நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு மூவ் பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கிறீங்க, ஆனால் இப்போ பிரிஞ்சிருக்கீங்க அல்லது ஏதோ ஒரு ட்ரபிள் ஃபேஸ் பண்ணிட்டுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய இஷ்யூ வந்து ரெடியூஸ் ஆகி நீங்கள் ரெண்டு பேரும் ரீஜாயின் ஆக போகிறீங்க அப்படிங்கிறதா அர்த்தம். உங்களோட வேல்யூ உங்களுடைய பார்ட்னருக்கு புரிய போகுதுன்னு அர்த்தம். அதுதான் இதனுடைய கான்செப்ட். ஓகேங்களா? கனவுகளில் கல்யாண பேச்சு போயிட்டுருக்கு அப்படின்னா அதனுடைய அர்த்தம் நீங்கள் உங்களுடைய வேல்யூவை கூட்ட போகிறீங்க. உங்கள் வேல்யூ தெரிஞ்சதுனால எமோஷ்னல் பாண்டிங் யார் கூடலாம் இருக்கோ, ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா லவ் ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக இல்லையா? அது மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக கூட இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களோட வேல்யூ புரிஞ்சு உறவுகள் உங்கள் கூட இணைய போகுதுன்னு அர்த்தம். சரி, ஓகே, ஃபைன். மூன்றாவது அறிகுறி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது மேரேஜே ஆகிடுது, நீங்கள் மணமேடையில் ஒரு பொண்ணுக்கு தாலி கட்டுறீங்க அல்லது உங்களுக்கு ஒரு பையன் தாலி கட்டுறாரு. ஓகேங்களா? கனவுல இந்த ஒரு சீனை நீங்கள் பார்க்குறீங்க. ஓகேங்களா? ஸோ பாருங்க, மணமேடையில் நீங்கள் தாலி கட்டிக்கிற மாதிரியா இருந்தாலும் சரி, அல்லது தாலி கட்டினதுக்கு பிறகு நீங்கள் மெட்டி போட்டுக்கிற மாதிரியா இருந்தாலும் சரி, குங்குமம் வைக்கிற மாதிரியா இருந்தாலும் சரி, அக்னியை சுற்றி அப்படியே நீங்கள் வலம் வர மாதிரியா இருந்தாலும் சரி, இந்த கனவுக்கான மறைமுகமான அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய ஹெல்த்தில் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது மஸ்ட் இம்பார்ட்டண்ட். இல்லை நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நெருக்கமானவர்களுடைய ஹெல்த்தில் நீங்கள் கவனம் செலுத்தணும். உங்களுடைய நெருக்கமான மனிதர்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் அக்கறை காட்டணும் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இந்த கனவு ரொம்பவுமே சென்சிட்டிவான ஒரு கனவுன்னு தான் சொல்லணும். ஹெல்த் இஷ்யூ வரத்துக்கு சான்சஸ் இருக்குது, அல்லது மணி இஷ்யூ வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் எதுலையாவது ஒரு விஷயத்தில் பணத்தை போடுவீங்க நம்பி, அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ராஜடியை கொடுத்துரும். அதுலேருந்து நீங்கள் வெளியில் வர்றது ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ பணத்தை கையாளும் பொழுது அதை பார்த்து கையாளலாம். அண்ட் கணவன் மனைவி அப்படிங்கிற அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கு இல்லையா, அதுலேயும் பார்த்தீங்கன்னா வேண்டாத ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் உருவாகும். அதை நீங்கள் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களை ட்ரிகர் பண்ணுற மாதிரியான ஆர்கியூமெண்ட்ஸ் நிச்சயமாக உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
ஸோ அந்த இடத்துலலாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது மஸ்ட் இம்பார்ட்டண்ட். Okay, fine. மேலே நம்ம பார்த்த ரெண்டு அறிகுறியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பாசிட்டிவானது, அதனால் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஆனால் இந்த தேர்ட் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, தாலி கட்டுறது மாதிரி, மணமேடையில் ரெண்டு பேரும் வலம் வர மாதிரி, அண்ட் வந்து அக்னிக்கு வந்து அந்த அச்சதையெல்லாம் கொடுப்பாங்களே அதெல்லாம் எடுத்து போடுற மாதிரி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் நடக்கிறத பார்க்குறீங்கன்னா அந்த இடம் ரொம்பவுமே சென்சிட்டிவ் தான். இது கொஞ்சம் நெகட்டிவ் தான் இல்லையா? சரி, ஓகே, இப்படி ஒரு கனவை நான் கண்டுட்டேன், எனக்கு தாலி கட்டுற மாதிரியான ஒரு கனவை நான் பார்த்துட்டேன், இப்போ என்ன பண்ணுறது? அப்போ கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூ நடக்குமா, மணி ரிலேட்டடான இஷ்யூ, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்குமா, இப்போ நான் இதை எப்படி தடுக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா அதுக்கு சொல்யூஷனும் கனவுலேயே தான் இருக்குது. ஓகேங்களா? அதை எப்படி பண்ணுறது அப்படின்னா, ஏன்னா கனவுகள் சப்கான்ஷியஸ் மைண்டுடைய பிரதிபலிப்பு. பிரபஞ்சம் நேரடியாக நம்மளோட கான்ஷியஸ் மைண்டெல்லாம் காண்டாக்ட் பண்ண மாட்டாங்க. இந்த பிரபஞ்சம் மாறா நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை தான் காண்டாக்ட் பண்ணுவாங்க. அப்போது சப்கான்ஷியஸ் மைண்டு தான் இப்போ நமக்கு கான்ஷியஸாக கனவுகளை வெளிப்படுத்துது இல்லையா? இப்போது இந்த இடத்துல தான் நம்ம ட்விஸ்ட்டை வைக்கணும். கான்ஷியஸாக ஓகே நான் கனவு கண்டுட்ருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா லூசி ட்ரீம்ஸை இந்த இடத்துல அப்ளை பண்ணலாம். அதாவது இப்போ தாலி கட்டுற மாதிரி உங்களுக்கு கனவு சப்கான்ஷியஸ் கொடுத்துருச்சு அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல இப்போ நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு ஞாபகம் வந்துடுது, ஆஹா தாலி கட்டுற கனவு கெட்டதுன்னு சொன்னாங்க, கரெக்டாக? அப்போ நம்ம இந்த கனவை ஃபுல் ஃபினிஷ் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகம் வரணும். லூசி ட்ரீம்ஸ் எத்தனை பேர் பண்ணியிருக்கீங்க? என் புத்தகத்தில் கூட நான் அதை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த லூசி ட்ரீம்ஸ் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னால், கான்ஷியஸாக நீங்கள் இருந்து அந்த தாலி கட்டுதலுக்கு பிறகு அக்னியெல்லாம் வலம் வந்துட்டு மெட்டியெல்லாம் போட்டுட்டு நீங்கள் வீடு வரைக்கும் போகிற மாதிரி, வீட்டில் போய் நார்மலான லைஃப் லைஃப் ஸ்டைலுக்கு நீங்கள் போயிடுற மாதிரி நீங்கள் அந்த கனவை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு கான்ஷியஸாக நீங்கள் லூசி ட்ரீம்ஸ் பண்ணணும். அப்படி பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ட்ராஜடியிலேருந்து உங்களால் தப்பிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. கனவுகளை கான்ஷியஸாக நம்மளாலேயே பில்டு பண்ண முடியும். புரியுதுங்களா? நீங்களே ஒரு ஆர்கிடெக்ட். ஓகேங்களா? வந்த கனவு வந்துருச்சு, யதார்த்தமாக வந்துருச்சு, ஆஹா ஒரு ட்ராஜடி நடக்க போகுதுன்னு கனவுல சொல்கிறாங்க அப்படின்னா அந்த கனவை நாம் கான்ஷியஸாக இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய அந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் லூசி ட்ரீம்ஸ் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். ஸோ இந்த மூன்று அறிகுறிகளும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் எங்கிட்ட கேளுங்க, அல்லது எங்கிட்ட பர்சனலாக லைஃப் கோச்சிங் எடுத்துக்கணும், அல்லது லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடான classes, love attract, money attract, job attract, இது போல் ஏதாவது உங்களுக்கு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
பார்த்தீங்கன்னா லூசி ட்ரீம்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னால் அதற்குன்னு சொல்லி நிறைய ப்ராக்டிசஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்பொழுது லூசி ட்ரீம்ஸை உங்களால் ஈஸியாக அப்ளை பண்ண முடியும். ஏன் அப்படின்னா லூசி ட்ரீம்ஸா, ஓ இப்படி தானா, கனவுல கூட கான்ஷியஸாக இருக்கிறதுக்கு பேர் தான் லூசி ட்ரீம்ஸா அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் அதை அப்ளை பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பயிற்சிகள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களால் கனவுகளில் கூட கான்ஷியஸாக இருக்க முடியும். ஆமாம், அதுவும் ரெகுலர் கனவுகள், ரிப்பீட்டடாக வரக்கூடிய கனவுகளில் கூட கான்ஷியஸாக இருக்க முடியும். அண்ட் then பார்த்தீங்கன்னா தூக்கத்திலேயே மேனிஃபெஸ்டேஷன் பண்ண முடியும். அது இன்னுமே ஹெல்த்தியானது, அது இன்னுமே சப்கான்ஷியஸ் ரிலேட்டடானது. ஸோ அது இன்னுமே பிரபஞ்சத்து கூட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பயிற்சிகள் நீங்கள் எடுத்துக்கணும்னா அதுக்கும் லூசி ட்ரீம்ஸை தான் நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பயிற்சி உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.